இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் சின்ன பசங்க இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தா ரீசெண்டாக நாமக்கல்ல கிட்னி திருடுறாங்க. ஸோ அதை பற்றி நான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக் அடிச்சு கொடுத்துட்டோம். உங்கள் ஷேர். ஒருத்தவங்களது இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மொத்தம் ஆறு பேரோட கிட்னியை பார்த்தீங்கன்னா திருடி விற்று இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இஷ்யூவாக மாறி இருக்குது. இது எங்கே நடந்திருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிப்பாளையம் ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தறி தொழிலாளர்களோட சிறுநீரகங்களை பார்த்தீங்கன்னா விற்பனை செய்யப்பட்ட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு புகார் பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு போகுது. பள்ளிப்பாளையம் அந்த ஒரு பகுதியில் மட்டும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல. அது பக்கத்தில் இருக்கிற குமாரபாளையம், வெப்படை இந்த மாதிரி பகுதியிலும் பார்த்தீங்கன்னா கிட்னியை திருடி விற்கிறதா பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த பகுதியில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யார் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த விசைத்தறி, கட்டுமானம், சாயப்பட்டறை இந்த மாதிரி தொழிலாளர்கள் நிறைந்த கிராமமாக தான் அந்த அந்த பகுதி பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மூன்று பகுதியிலையும் சேர்த்து பார்த்தா இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களோட சிறுநீரகங்களை விற்பனை செய்யப்பட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புகார் வந்தது. இடைத்தரகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா போலியாக நாங்கள் தானம் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்து அந்த ஒரு கிட்னியை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்து விற்பனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தறிப்பட்டறை உரிமையாளர்கள், அதுக்கப்புறம் என்ன மொத்தம் ஆறு பேர் தாரர்கள் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, தானம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு பல ரூல்ஸ்கள் இருக்குது, ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் மீறி பார்த்தா இவங்க அதை திருட தெரியாமல், அதாவது பார்த்தீங்கன்னா தானம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்களையும் ஏமாற்றி கொடுக்குறவங்களையும் ஏமாற்றி பார்த்தா அந்த ஒரு டாக்டரையும் ஏமாற்றி பார்த்தீங்கன்னா விற்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக அந்த ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருந்தது. அகெயின் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட சிறுநீரகத்தை விற்கிறதா பார்த்தா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அதை ஒரு லட்சம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா விற்றதா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த மாதிரி உடல் உறுப்புகளை விற்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா குறைவான சம்பளம், ஸோ கடன் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் உடல் உறுப்புகளை விற்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா கடனே இல்லாத யாருக்குமே இருந்ததில்லை. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடன் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதை எப்படியாச்சும் முடிக்கணும். ஸோ அந்த ஒரு காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடல் உறுப்புகளை பார்த்தீங்கன்னா விற்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய தரப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகார் கூட பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு போகவில்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய வறுமையால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தானம் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இவங்க பண்ணது சரியா இல்லையான்னு தப்பா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ரீசெண்டாக கிட்னியை கொடுப்பவங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி புரோக்கர்களாக பார்த்தீங்கன்னா மாறுற விஷயம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான் இருந்துக்கிட்டு. இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை யார் கொடுத்தாங்கன்னா ஸோ பள்ளிப்பாளையத்தில் இருக்கிற அரசு மருத்துவமனை மருத்துவர் அலுவலகத்தில் வீரமணி, ஸோ இவங்க தான் ஒரு கம்ப்ளைண்ட்டை பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு கொடுக்குறாங்க. நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் ஆறு பேரோட கிட்னியை பார்த்தீங்கன்னா விற்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பலமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அந்த ஆறு பீப்புளில் அஞ்சு பீப்புள் பார்த்தீங்கன்னா போலியான, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபேக்கான ஒரு விவரங்களை பார்த்தீங்கன்னா கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கிட்னியை திருடுற அந்த ஒரு கும்பலே பார்த்தீங்கன்னா போலி சான்றிதழ் கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நான் பெண்ணிடம் பார்த்தீங்கன்னா ஊரக நலப்பணி இணை இயக்குனராக பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்திக்கிட்டு வராங்க இப்போ. சரி, இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை யாராவது ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இனிமேல் எல்லா விஷயத்துக்கும் பார்த்தோன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போமா இந்த காலத்தில் எப்படி திருடுறாங்கன்னே தெரியாது. ஸோ சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. டெக்னாலஜி பேஸிலும் திருடுறாங்க. ஸோ இந்த மாதிரி உடல் உறுப்பு தானமாகவும் கொடுக்குற மாதிரியும் சொல்லி திருடுறாங்க. ஸோ மறக்காமல் நம்ம தான் நம்மளை பார்த்துக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.